பச்சை மட்டிரைக்கும் அன்னஞ்சை கொசக்குடியில் அக்கினி சூளையிலே விதரித்தம் எவளே ஜக்கம்மா துட்டுச்சி முத்தாளம்மா வச்சையம்மா வழக்காரி வடக்காரி சுடுகாட்டுக்காளி சாம கோடாங்கி சடுகுட்டளிப்புக்கு ஓடி வந்து உக்கணிக்கணும் தாயே. வணக்கமுங்கோ. இன்றைய இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடர்களுக்கு வாக்கு பலிதத்தை தரக்கூடிய வாக்கு சித்தி அஞ்சனம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய தகவல் அனைவருக்கும் பயனுள்ள தகவலாகத்தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமக்கு தாருங்கள். வாருங்கள், இன்றைய தகவலை காண்போம். வாக்கு சித்தி ஜோதிடத்தை பொறுத்தவரை ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாக்கு சித்தி. இப்போ வாக்கு சித்தினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஒரு ஜோதிடத்தின் சாராம்சத்தை கணித்து சொல்லும்போது அந்த சொல்லக்கூடிய சொல்லானது பலிதமாகணும். ஜோதிடத்தில் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டியூட் வச்சுட்டு அங்கங்கே ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நிறைய கொடுத்துட்டு வராங்க. அப்படி கொடுக்கக்கூடிய இந்த ஜோதிட பாடங்களானது அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி வாக்கு சித்தியெல்லாம் வாங்கி தான் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கிடையவே கிடையாது. ஒரு சிலர் வேணால் அப்படி இருக்கலாம். மற்ற யாரும் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்தை அடிப்படையாக வச்சு மட்டுமே இந்த கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. முறைப்படி முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்களாக குருமார்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை அதாவது அவர்களுக்கு வந்து அடிபணிந்து அவர்கள் சொல்லக்கூடிய வேலைகளெல்லாம் செய்து படிப்படியாக ஒவ்வொரு நிலையாக ஜோதிடத்தை வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களிடமிருந்து குருவினுடைய ஆசீர்வாதமும் அவர்களுடைய அணுகுமுறையும் வந்து நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்வாங்கிக் கொள்ள முடியும். எப்படியெல்லாம் அவங்க ஜாதகம் பார்க்குறாங்க, அதற்கு அவங்க என்னென்ன முறையெல்லாம் கையாளுறாங்க, எப்படியெல்லாம் அதை வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் வாக்கு கணிச்சு சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனிருந்து ஜோதிடத்தை கற்றுக்கிட்டவங்களுக்கு தான், குருவினுடைய உடனிருந்து கற்றுக்கிட்டவங்களுக்கு தான் நிறைய புரியும். இன்றைக்கி இன்ஸ்டியூட் வழி நிறைய படித்தாலும் படிக்கிறவங்க எல்லோருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த பாக்கியம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய முன்னோர்களுடைய வழியில் வந்ததுனால ஒரு சில பேருக்கு அப்படி அமைஞ்சு போயிடும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஜோதிடத்தை பொறுத்தளவு நிறைய பேர் படிச்சிருக்கிறாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க. அதாவது பார்த்திங்கன்னா மெத்த படித்தவன் சுத்த பைத்தியக்காரன்னு சொல்லுவோம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை பொறுத்தவரை ஆழ்கடல் வரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை அவங்களால படித்து வச்சுருப்பாங்க. ஆனால் அவர்களால் முறைப்படி ஒரு ஜாதகத்தை வாங்கி அதை கணிச்சு அதற்கான தசாபுத்தி கணிச்சு அதற்கான சூட்சமத்தை கணிச்சு அதுக்கான அதிசூட்சமத்தை கணிச்சு அவங்களால பலாபலன் சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சொல்ல முடியாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்ச உடனேயே என்ன சொல்கிறது அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அப்போ என்ன வேணும் அவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அணுகுமுறையானது அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் வந்து பார்த்திங்கன்னா எளிய முறையில் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும். தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கக்கூடியவர்களால் மட்டும்தான் துல்லியமாக வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை வந்து சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இந்த ஜோதிடத்தை செய்யக்கூடிய அன்பர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா வாக்கு சித்தி, இப்போ வாக்கு சித்தியை உண்டாகணும் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஓலைச்சுவடியில் கொடுத்துருக்காங்க. ஓலைச்சுவடியை பொறுத்தளவு வாக்கு சித்தி அஞ்சனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாக்கு சித்தி அஞ்சனத்தை பொறுத்தளவு நாம் சொல்லக்கூடிய வாக்கானது பலிதமாகணும், அந்த பலிதத்தை கேட்டு பலரும் நம்மளை தேடி வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய பாடல் என்ன, அந்த வாக்கு சித்தி அஞ்சனம் எப்படி தயாரிப்பது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வாக்கு சித்திக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாக்கு சித்தி, இது வாக்கு சித்திக்கான அஞ்சனமும் கொடுத்துருக்காங்க, வாக்கு சித்தி செய்வதற்கு தாயத்து முறையும் கொடுத்துருக்காங்க, வாக்கு சித்தி செய்வதற்கான எந்திர முறையும் கொடுத்துருக்காங்க. மூணு முறையுமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜோதிடம் படிச்சுட்டு நிறைய பேர் சும்மா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் தொழில்துறையாக வந்து செய்யணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு மட்டும் இந்த வீடியோ பதிவை நம்ம போடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாக்கு பலிதத்தை உண்டாக்குவதற்கான மை செய்யக்கூடிய முறை இப்போ பாடலாக இருக்குது, இதை படிப்போம். காலம் முக்காலம் காலம் முக்காலம் கணித்தே வாக்காடும் மாயக் கம்பளத்தான் மகளாம் மல்லாயி மலர்பாதம் தான் வணங்கி வாக்கு சித்திதரும் வசியாதி அஞ்சனத்தை அறியும் முறை சொல்வேன் அப்பனே கேளப்பா கொங்கண சித்தநாதன் கூறிய முறையிதப்பா பற்படாகம் நீர்முள்ளி பாதிரி தேசிமூலி இந்நான்கு மூலிவேரை இடம் விட்டு வடம் கிள்ளி கை கணம் தான் தேடி கருக்கி மண்ணோட்டில் வசம்பும் உடனிட்டு வாட்டி தான்கருக்கி அரை கல்வம் தானிட்டு அத்தர் புனுகு நெய்யுமிட்டு உருவோதி மையரைத்து உருட்டியதை பாண்டமிட்டு நாள் ஏழு பதியமிட்டு நஞ்சிரங்க மையெடுத்து காராம்பசு நெய்யுருக்கி கலந்ததனை திலகமிட்டு வாக்கு சித்தி மந்திரத்தை வருணித்து உருபோட அப்படின்னு சொல்லி இதற்கான உருப்படக்கூடிய மந்திரம் கொடுத்துருக்காங்க. இந்த மையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன சொல்லணும் அழைக்கணும் அப்படிங்கிறத. அடுத்து வந்து அது வந்து நம்ம குருவினுடைய உபதேசமாகத்தான் கேட்கணும் அப்படிங்கிறதுனால அந்த மந்திரத்தை மட்டும் நம்ம சொல்லலை. அடுத்து வந்து வேணாம், சோதிட காவியத்துள் சொல்லிய சூட்சபலன் சரஸ்வதி ஞாயிறங்கி சரளமாய் எடுத்துரைப்பால் சொல்லு பழம் முக்காலம் வெள்ளுமே வாக்கு வன்மை கோடிசனம் கூடி வந்து நாடி சொல் பலன் கேட்கும் வான்மதியாய் முகமாறி வசீகரம் உண்டாகும் திக்கெட்டும் கீர்த்தி ஓங்கும் திரவிய செல்வமோங்கும் கொங்கண சித்தநாதன் கொண்டருளி குருவாவார் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் முடியுது. இதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். காலம் முக்காலம் கணித்தே வாக்காடும் மாயக் கம்பளத்தான் மகளாம் மல்லாயி மலர்பாதம் தான் வணங்கி. அதாவது பார்த்தீங்கன்னா முக்காலத்தையும் கணித்து பலன் சொல்லக்கூடிய வாக்கு சொல்லக்கூடிய மாயக்கம்பளத்தாரின் மகளாக இருக்கக்கூடிய மல்லம்மாள் தேவி, அந்த மல்லம்மாள் தேவியினுடைய மலர்பாதத்தை வணங்கி வாக்கு சித்தி தரும் வசியாதி அஞ்சனத்தை அறியும் முறை சொல்வேன் அப்பனே கேளப்பா. வாக்கு சித்தி, நம்ம சொல்லக்கூடிய வாக்கு பலிப்பதற்கு உண்டான மையை செய்யக்கூடிய முறையை சொல்கின்றேன், அதனை முறையாக கேளப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கொங்கண சித்தநாதன் கூறிய முறை இதுப்பா. அதாவது பார்த்திங்கன்னா சித்தர்களில் ஒருவரான கொங்கணர் என்று சொல்லக்கூடிய சித்தர் வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கண சித்தநாதன் கூறிய முறை இதுவப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. கொங்கண சித்தர் சொல்லிய முறைன்னு சொல்கிறாங்க. அடுத்து பற்படாகம் நீர்முள்ளி பாதிரி தேசி மூலி இந்நான்கு மூலி வேறு இடம் விட்டு வடம் கிள்ளி கைகணம் தான் தேடி கருக்கி மண்ணோட்டில். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்கு மூலிகையும் நமக்கு ஓரளவுக்கு எல்லாமே தெரிஞ்ச மூலிகை தான். பற்படாகம் மூலிகை எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். பற்படாகம், நீர்முள்ளி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாதிரி. இந்த மூணு மூலிகையும் எல்லாருக்கும் தெரியும். தேசி மூலி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியாது. இது வந்து தேசி மூலிங்கிறது வெறும் எலும்பிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலும்பிச்சம்பழத்தை தான் தேசி மூலின்னு சொல்லுவோம். இந்த நான்கு மூலிகையினுடைய இந்நான்கு மூலி வேற இடம் விட்டு வடம் கிள்ளி, இந்த நான்கு மூலிகையினுடைய வேரை வந்து பார்த்திங்கன்னா இடப்பக்கம் ஒரு வேரை விட்டுட்டு வடப்பக்கமாக ஓடக்கூடிய வேரை வந்து பார்த்திங்கன்னா பறிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இடம் விட்டு வடம் கிள்ளி கைகணம் தான் தேடி, கைகணம்னா கை அளவில் நம்ம கை இருக்கக்கூடிய கைப்பிடி தாங்கக்கூடிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வடக்கு பக்கமாக ஓடக்கூடிய வேற சல்லி வேர்களை சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கை அளவு கிள்ளி கருக்கி மண்ணோட்டில் அந்த 4 மூலிகையினுடைய வேரை வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா இள வெயிலில் வந்து காய வைத்து, அடுத்து 4வது நாள் வந்து பார்த்திங்கன்னா உச்சி வெயிலில் காய வைத்து, அடுத்து 5வது நாள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா உச்சி வெயில் நைட், அதாவது பார்த்திங்கன்னா மதியம் 12 மணி 1 மணிக்கு மேலே வரதில் அந்த உச்சி வெயிலை காய வைத்து அதில் என்ன பண்ணால் மண் சட்டி இருக்குது பார்த்திங்கன்னா அந்த மண் சட்டியில் போட்டு அதில் பச்சை கற்பூரத்தை நொறுக்கி போட்டு அதை வந்து எரித்து வந்து பார்த்திங்கன்னா கறியாக்கி வச்சுக்க சொல்லுவாங்க. கருக்கி மண்ணோட்டில் வசம்பும் உடனிட்டு வாட்டி தான் கருக்கி. வசம்பு இருக்குது பார்த்தீங்களா, வசம்பு குச்சியும் கைப்பிடி அளவு சேர்க்கணும். இப்போ வசம்பு குச்சியும் கைப்பிடி அளவு சேர்த்து அதையும் வாட்டி அதையும் சேர்த்து வந்து கறியை எடுத்துக்க சொல்கிறாங்க. இந்த 4 மூலிகையினுடைய வேரும் கைப்பிடி அளவு அதை கருக்கி எடுத்துடும். அடுத்து வசம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதையும் கருக்கி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ என்ன சொல்கிறாங்க, வசம்பும் உடனிட்டு வாட்டி தான் கருக்கி அரைகல்வம் தானிட்டு அத்தற்புணுகு நெய்யுமிட்டு. அரைக்கக்கூடிய கல்வத்தில் இந்த கறியை சேர்த்து வச்சுக்கொள்ள இந்த கறியெல்லாம் அதில் போட்டுட்டு அத்தர் புணுகு நெய் இந்த மூணையும் தேவையான அளவுக்கு அதில் விட்டுட்டு உருவோதி மையரைத்து உருட்டியதை பாண்டமிட்டுன்னு சொல்ல உரு. இந்த மை அரைக்கும் போது மைக்கு வந்து உரு சொல்லக்கூடிய மந்திரம் வந்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த பதிவு வந்து பார்த்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உரு சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி உரியத்தை சொல்கிறாங்க. உருவோதி மையரைத்து உருட்டியதை பாண்டமிட்டு. மையை வந்து உரு சொல்லி மந்திரத்தை சொல்லி நல்லா அரைச்சி அந்த மையை எடுத்து பாண்டம்னா நம்மளுடைய பாத்திரத்தில் போட சொல்கிறாங்க. பாத்திரத்தில் போட்டுட்டு நாலேழு பதியமிட்டு நஞ்சிரங்க மையெடுத்து 4 நாள், அதாவது பார்த்திங்கன்னா 7 நாள் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து பதியமிட்டு அந்த மையை வந்து 7 நாளைக்கு மண்ணில் பதியமிட்டு வைக்க சொல்கிறாங்க. அடுத்து வந்து நஞ்சிரங்க மையெடுத்து 7 நாள் முடிஞ்ச முன்னாடி அந்த மையை நம்ம வெளியே எடுக்கும்போது அந்த மையில் இருக்கக்கூடிய நஞ்செல்லாம் அந்த பூமியில் அந்த மண்ணில் வந்து இறங்கிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. நஞ்சு இறங்க மையெடுத்து காராம்பசு நெய்யுருக்கி கலந்ததனை திலகமிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காராம்பசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு பசுமாடு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு பசுமாட்டிலேருந்து எடுக்கக்கூடிய நெய்யை வந்து உருக்கி அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மை வந்து கெட்டியாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பதியமிட்டு எடுத்த உடனே பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் ஃபுல்லாக கெட்டியாக இருக்கும் அந்த மை. அதில் வந்து பார்த்திங்கன்னா காராம்பசுனுடைய நெய்யை விட்டு நல்லா கலக்கி எடுத்துகிட்டு அதை வந்து நெத்தியில் வச்சுக்கிட்டு என்ன சொல்ல சொல்லியிருக்காங்கன்னா வாக்கு சித்தி மந்திரத்தை வருணித்து உருபோட. இப்போ வாக்கு சித்தி உண்டாகிறதுக்கான மந்திரத்தை வந்து உருபோட சொல்லியிருக்காங்க, வருணித்து உருபோட சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை குருவினுடைய உபதேசமாகத்தான் நம்ம கொடுக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமானது. சாதாரண விஷயம்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோவிலே அந்த மந்திரமெல்லாம் நிறைய பாடத்துக்கு வந்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் மட்டும் கொடுக்கல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவெல்லாம் குருவினுடைய உபதேசமாக கேட்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரமானது சித்தியாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேண்டியவர்கள் இந்த மந்திரம் வேணும் எனக்கு உரு போடுறதுக்கு அப்படின்னா நிச்சயமாக சொல்லுங்கள். இந்த வாக்கு சித்தி மந்திரம் கண்டிப்பாக கொடுப்போம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மையை வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறாங்க, சோதிட காவியத்துள் சொல்லிய சூட்சபலன் சரஸ்வதி ஞாயிறங்கி சரளமாய் எடுத்துரைப்பாள். இதில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது தெரியுங்களா? இந்த மையை நம்ம நெத்தியில் வச்சுக்கிட்டு அதற்கான வாக்கு சித்தி மந்திரத்தை சொல்லும்போது சரஸ்வதி தேவியானவள் நம்மளுடைய நாவில் இறங்கி சோதிட காப்பி, அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லி வச்சிருக்கக்கூடிய சூட்சமமான பலன்களை எல்லாம் நம்மளுடைய நாவிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு சொல்லுவாங்க. பலனாக சரஸ்வதி தேவியே நமக்குள்ளே இறங்கி வாக்கு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, பலன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரஸ்வதி நாயிறங்கி சரளமாய் எடுத்துரைப்பால் சொல்லு பலன் முக்காலம் வெள்ளுமே வாக்குவன்மை. அதாவது பார்த்தீங்கன்னா முக்காலத்திற்கான பலனையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சி, அந்த முக்காலத்திற்கான பலனையும் கண்டுபிடிச்சு நம்ம சொல்லக்கூடிய பட்சத்தில் அந்த பலனானது வன்மையாக அப்படின்னா சரியான முறையில் பலிக்கும் அப்படின்னு சொல்ல, வெல்லுமே வாக்கு வன்மை. நம்ம சொல்லக்கூடிய இந்த முக்காலத்தை கணிச்சு நாம் ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய எல்லாமே பலிதமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க, வன்மையாகும், சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கோடிசனம் கூடி வந்து நாடி சொல் பலன் கேட்கும், ஜன விஷயத்துக்கு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கோடிசனம், இந்த நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை, நம்ம சொல்லக்கூடிய ஜாதக முறையை பார்த்துட்டு கோடிசனம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மக்களெல்லாம் நம்மக்கிட்ட ஓடி வந்து கோடிசனம் கூடி வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து நாடி சொல் பலன் கேட்கும். அதாவது நாடினா ஜோதிடத்தை தான் நாடின்னு சொல்லுவோம். நாடி சொல் பலன் கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வான்மதியாய் முகமாறி வசீகரம் உண்டாகும். வான்மதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்வரையில் வரக்கூடிய நிலா, அந்த நிலவு போல நம்ம முகமானது வசீகரமாகி பளபளன்னு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வசீகரம், நம்ம பார்க்கக்கூடியவர்களும் நம்ம சொல்லக்கூடிய சொல்லி கட்டுப்படுவாங்க, வசீகரம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து திக்கட்டும் கீர்த்தி ஓங்கும் திரவிய செல்வம் ஓங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திக்கட்டும் கீர்த்தி, அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பெயரானது நாம் இருக்கக்கூடிய எல்லா திசையிலையும் நம்ம பேர் புகழ் வாங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. திக்கட்டும் கீர்த்தி ஓங்கும் திரவிய செல்வம் ஓங்கும். நம்ம பேர் நல்லபடியாக எடுக்கிறதுனால நமக்கு அந்த நாம் தொழில்துறை முன்னேறும், அதனால் வந்து செல்வங்களும் நமக்கு அதிகமாகும். திரவிய செல்வம் ஓங்கும்னு சொல்லுவாங்க. எல்லா விதமான சகல செல்வங்களும் நமக்கு நிறைய கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து கொங்கண சித்தநாதன் கொண்டருளி குருவாவார். இது ரொம்ப முக்கியமானது. அதாவது பார்த்திங்கன்னா கொங்கண சித்தர் நம்ம சொல்லியிருக்கும் போது அந்த கொங்கண சித்தரானவர் குருவாக நமக்கு உடனிருந்து அனைத்து விதமான சூட்சம பலங்களையும் நமக்கு சொல்லி கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமான இதெல்லாம் நம்ம அனுபவபூர்வமாக உணர்ந்த விஷயங்களை சொல்லிக்கிறேன். கொங்கண சித்தநாதன் கொண்டருளி குருவாவார். இந்த மையை நீ நெத்தியில் வச்சுட்டு வாக்கு, அதாவது பார்த்திங்கன்னா ஜாதகம் பார்க்கக்கூடிய பட்சத்தில் உனக்கு கொங்கண சித்தனா குருவாக உனக்கு உடனிருந்து வாக்கு அருள்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது. இந்த மையை பொறுத்தளவு நம்ம வந்து பார்த்திங்கன்னா செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் வாக்கு சித்தி அஞ்சனம். நம்மளுடைய அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாக்கு சித்தி அஞ்சனம் வந்து செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பப்படக்கூடியவர்கள், நானும் இப்போ தான் புதுசாக ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கேன், இல்லை நான் ஜோதிடம் பார்த்துருக்கேன், எனக்கு வாக்கு வன்மை கிடையாது, என்னை தேடி ஜனம் வரமாட்டுறாங்க, எனக்கு ஒரு வசீகரம் கிடையாது அப்படின்னு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த வாக்கு சித்தி அஞ்சனத்தை வாங்கி பயன்பெறுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அஞ்சனம். விருப்பப்படக்கூடியவர்கள் நம்மளை தொடர்பு கொள்ள இந்த அஞ்சனம் ரெடி பண்ணி தரோம். இல்லை என்னால் ரெடி பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க ரெடி பண்ணிட்டு சொல்லுங்கள், அதற்கான மந்திரத்தை நான் சொல்கிறேன்.